ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். அடியன் மணிகர சிவத்தின் ஆத்மாத்மான வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது உச்சிஷ்ட கணபதிக்கான 31 அச்சரங்கள், 31 அச்சரங்கள் கொண்ட ஒரு மகா மந்திரம். இந்த மந்திரம் 31 33 கோடி தேவர்கள் என்று சொல்வார்கள். அப்படி இந்த லோகத்தில் உள்ள அனைத்து தேவதைகளுக்கான ஆக்ரோஷத்தையும் தன்னுள் அடக்கிய இந்த உச்சிஷ்ட கணபதி காளியின் அம்சமாகவும் கோரம் என்கக்கூடிய அகோரத்தை கொண்டு அனைத்தையும் தன்னுள் அடக்கி வேதனைகளை தீர்த்து வினைகளை தாண்டி வெற்றி தரக்கூடிய கணபதி இந்த உச்சிஷ்ட கணபதி. இவருக்கான மந்திரம் 31 அச்சரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதுக்கான மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் நமோ அஸ்தி முகலயாம் போதாரிய உச்சிஷ்ட மகாத்மனே கிராம் கிரீம் கிரீம் கேகே உச்சிஷ்டாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒருவன் சொன்னானால் அவனுக்கு இந்த மூன்று லோகத்திலும் உள்ள சுப தெய்வங்களும் நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய வீரியம், தைரியம், தனம், தானியம் இவையெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. செய்து பாருங்கள், வெற்றி பெறலாம். இதற்கான மரம் வேப்ப மர வேரினால் விநாயகர் உருவம் செய்து கிருஷ்ணபட்சம் அஷ்டமி முதல் அமாவாசை வரை தினசரி 500 மந்திரம் ஜெபம் செய்ய புஷ்பங்களால் அர்ச்சனைகளாலும் அர்ச்சனை செய்து வந்தால் எல்லா நன்மைகளும் கீடும், அதாவது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் என்று சித்த பெருமாக்கள் சொல்லியுள்ளார்கள். வேப்ப மர வேரினால் விநாயகரை செய்து கிருஷ்ணபட்ச அஷ்டமியிலே அஷ்டமி முதல் அமாவாசை வரை கிருஷ்ணபட்சம் என்கக்கூடிய பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய அஷ்டமியிலிருந்து அமாவாசை வரை ஏறக்குறைய இந்த 7 நாட்கள் பூஜை செய்தாலே நமக்கு வாழ்க்கையிலே அனைத்து வகையான சுபிட்சங்களும் பெருகும் என்று சித்தப்பெருமாக்கள் சொல்லியுள்ளார்கள். வேப்ப மரம் என்பதற்கு ஏன் என்றால் வேப்ப மரம் என்பது லக்ஷ்மி கடாட்சரம் என்று சொல்வார்கள். அறிவியல் ரீதியாக சொல்லுவோமானால் வேப்ப மர வேர், அதாவது கட்டை இருந்தால் அந்த இடத்தை தாண்டி பூச்சி பொட்டுக்கள் அந்த காலத்தில் வராது. அதே போல் அந்த வேப்ப மர வேர் என்பது நைட்டிலும் வேப்ப மரமானது ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. அப்போ தெய்வ சக்திகள் நமக்கு வளத்தை தரக்கூடிய சக்தி நிறைந்த ஒரு மரம். அந்த மரத்தில் உச்சிஷ்ட கணபதியை நம் வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் வளம் வரும், நலம் வரும், செல்வம் வரும், சுபம் வரும். கிருமி எப்படி அண்டாதோ அதை மாதிரி துஷ்ட சக்திகள் நம்ம இல்லத்தை அண்டாது. வாழ்க வளமுடன், நலமுடன். சிவைய நமக, நம சிவைய. எல்லாருக்கும் எல்லா வளனும் எல்லா நலனும் பெற்று வாழ்வாங்க வாழ இறைவனை வேண்டுகிறேன். சிவாய நமக.